அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்லீம்களை வாள்முனையில மதம் மாறினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் புத்த மத மக்களையும் சமண மத மக்களையும் வாள்முனையில மதம் மாற்றினாங்க, அதாவது இந்துக்களா மாற்றினாங்க. எப்படி மதம் மாத்துனாங்க அப்படிங்கிறத வரலாற்றின் அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சில் சீனா கோயில் அப்படின்னு ஒரு பேர் உள்ள ஒரு கோயில் நாகப்பட்டினத்தில் இருந்துச்சு அப்படின்னு வாலண்டின் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. நாகப்பட்டினத்துக்கு வடக்கே ஒன்று அல்லது இரண்டு கல் தொலைவில் ஒரு கோபுரம் இருந்துச்சு. அதுக்கு சீனா கோயில் அல்லது கருப்பு கோயில் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. நாகப்பட்டினத்துக்கு வரக்கூடிய கப்பலுக்கு இது ஒரு கலங்கரை விளக்கம் போல செயல்பட்டு கொண்டிருந்துச்சு. இந்த பௌத்த கோயிலை இடிச்சு தான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள வைணவ கோயில் கட்டப்பட்டுச்சு. நாகப்பட்டினம் மற்றும் அங்கே சுத்தி இருந்த மக்களையும் பௌத்த மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மாத்திட்டாங்க. அந்த மக்கள் எல்லாத்தையும் வாள்முனையில தான் மதம் மாற்றினாங்க. அதே போல கேரளத்துல பார்த்தோம்னா அங்கங்க சாத்தான் காவு அப்படின்னும் ஐயப்பன் கோயில் அப்படின்னும் பல கோயில்கள் இருக்கும். அந்த கோயில்கள் எல்லாம் முன் முன்னொரு காலத்துல பௌத்த கோயிலாக தான் இருந்துச்சு. சாத்தான் அப்படிங்கிறது வந்து சாஸ்தா அப்படிங்கிற வார்த்தையுடைய திரிவு தான். சாஸ்தா அப்படிங்கிறது வந்து புத்தருடைய இன்னொரு பேரு. காவு அல்லது கா அப்படின்னா தோட்டம், சாத்தான் காவு அப்படின்னா புத்தரது தோட்டம் அப்படின்னு பொருள். பண்டைய காலத்துல பூந்தோட்டங்களுக்கு இடையே புத்த கோயில்களை அமைப்பது வழக்கமா வச்சிருந்தாங்க. பௌத்த பள்ளியுடைய பூந்தோட்டத்தை பௌத்தர் ஆராமம் அப்படின்னும், ஆராமம் அப்படின்னா தோட்டம் அல்லது கா என்பதே பொருள். இது இல்லாம மானாவூர், துடிதபுரம் அப்படிங்கிறது எல்லாமே பௌத்த பள்ளிகள் இருந்த ஊர்கள் தான். அதே போல காவிரி பூம்பட்டினம், பூதமங்கலம், போதிமங்கை, பொன்பற்றி, நாகப்பட்டினம், புத்தக்குடி, உறையூர், காஞ்சிபுரம், திருப்பாதிரி புலியூர், சங்கமங்கை, கூவம், மதுரை, அரிட்டாப்பட்டி, பொதிகை, தஞ்சாவூர். இது சோழ தஞ்சாவூர் இல்ல, பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு ஊர் தான் தஞ்சாவூர். திருமாலிருஞ்சோலை, வஞ்சிமாநகர், இது கேரளால இருக்கு. இந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் புத்த கோயில் இருந்துச்சு. அதிகமான புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் அங்க இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வாள்முனையில இந்து மதத்துக்கு மதம் மாற்றிட்டாங்க. அடுத்ததா சமண மத மக்களை எப்படி இந்துவா மதம் மாற்றினாங்க அப்படிங்கிறத இங்க பார்ப்போம். இப்ப இருக்கிற திருவாரூர் திருக்குளம் மிகப்பெரியதாகவும் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாகவும் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய குளம் தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் கிடையாது. ஆனா தண்டியடிகள் நாயனார் அப்படிங்கிற சைவ அடியார் இருந்த காலத்துல சமண மதம் மிக செல்வாக்கோடு இருந்துச்சு. இந்த குளம் மிக சிறியதா இருந்துச்சு. அந்த சிறு குளத்துல நான்கு கரைகளிலையும் சமண சமயத்தினுடைய நிலங்களும் மடங்களும் பள்ளிகளும் பாழிகளும் இருந்தன. அப்ப அந்த சிறிய குளத்தை பெரிய குளமா மாத்தணும் அப்படின்னு தண்டியடிகள் அப்படிங்கிற சைவ நாயனார் முயற்சி செஞ்சாரு. இந்த செய்தி பெரிய புராணத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. குளம் சின்னதா இருக்கு. குளத்தோட கரைகள்ல சமணருடைய நிலங்களும் கட்டிடங்களும் இருக்கு. குளத்தை பெருசா தோண்டணும் அப்படின்னா அவங்களுடைய கட்டிடங்களையும் பள்ளிகளையும் இடிக்க வேண்டியிருக்கும். குளத்தை பெருசுப்படுத்துறேன்னு சொல்லி சமணர்களுடைய கட்டிடங்களையும் பள்ளிகளையும் இடிச்சு தரமட்டமாக்குறாரு. இதை எதிர்த்து சமணர்கள் தண்டியடிகள் கூட சண்டைக்கு போறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவபெருமான் அரசனுடைய கனவுல தோன்றி சமணரை அழிக்க சொல்றாரு. மேலும் சமணரை ஊரை விட்டு துரத்தி அவங்களுடைய கட்டிடங்களையும் நிலங்களையும் அழிச்சு சிறிய குளத்தை பெருசா ஆக்கணும் அப்படின்னு தண்டியடிகள் சொன்னாரு. அதோடு மட்டுமல்லாமல் சமணர்களை கழுவுல ஏற்றுனாங்க, யானைகளால மிதிச்சு கொன்னாங்க, ஊரை விட்டு துரத்துனாங்க, நிலபுலங்களை அவங்கள்ட்ட இருந்து கவர்ந்துகிட்டு அந்த மதமே இல்லாத அளவுக்கு அந்த மக்களை வெட்டி கொன்னாங்க. நாளடைவுல சமண சமயம் செல்வாக்கு இழந்து நிலை குன்றியது. துன்பங்களை பொறுக்க முடியாத சமணர்கள் பெரும்பான்மையோர் இந்து மதத்துக்கு மாறினாங்க. அதாவது சமண மதத்தை விட்டுட்டு சைவர்களாகவும் வைணவர்களாகவும் மாறினாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல நீரு பூசும் வேளாளர் அப்படின்னு இருக்காங்க. அவங்க இதற்கு முன்பு சமணரா இருந்தாங்க. சமணரா இருந்து சைவரா மாறிய இவங்க தான் முதன் முதல்ல திருநீறு அணிந்து சிவனை வழிபட்டாங்க. திருநீறு அணிவது, இரவில் உண்ணாது இருப்பது, இதெல்லாமே சமண சமயத்துடைய ஒழுக்கங்கள்ல ஒண்ணு. ராமநாதபுரம் மாவட்டத்துல மஞ்சுபுத்தூர் செட்டிகள் அப்படின்னு ஒரு வகுப்பார் இருக்காங்க. இவங்க சைவர்கள், இப்போது சைவரா இருக்காங்க. ஆனா வெள்ளிக்கிழமை தோறும் இளையான்குடி சிவன் கோயிலுக்கு வெளியே உள்ள அமணசாமியை தொழுது வராங்க. இந்த அமணசாமி தான் அவங்களுடைய குல தெய்வம். அமணசாமி அப்படிங்கிறது இந்து மதத்துல இல்ல, அது சமண மதத்துடைய கடவுள். ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பௌத்தர்களையும் சமணர்களையும் கொன்று குவிச்சு வாள்முனையில அவங்கள இந்து மதத்துக்கு மதம் மாற்றினாங்க. இவங்க தான் நம்மளை பார்த்து சொல்றாங்க, முஸ்லீம் ஆகிய நீங்கள் வாள்முனையில மதம் மாறினீங்க அப்படின்னு. இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.